நான் கர்த்தர், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. இங்கு ஆண்டவர் தன்னை குறித்து சொல்லும்போது சொல்கிறார், நான் கர்த்தர் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு யார் காத்திருக்கிறார்களோ அவர்கள் ஒரு நாளும் வெட்கப்படுவது கிடையாது. அவர்களை வெட்கப்பட்டு போக விடுகிற தெய்வம் அல்ல அவர். ஏனென்றால் அவருக்கு காத்திருக்கிறோம் என்று சொன்னாலே அவரை நம்பி இருக்கிறோம் என்று அர்த்தமாகிறது. அதற்கு இடையில் கர்த்தரால் வருகிற நம்பிக்கை, கர்த்தரால் வரக்கூடிய நன்மைக்கு இடையில் இவ்விதத்தில் வந்தாலும் கர்த்தரே என் நம்பிக்கை என்று சொல்லி கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது அவர்களை கர்த்தர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடுவதில்லை. சில நேரங்களில நமக்கு ஆண்டவருக்கு காத்திருப்பது என்பது மிக கடினமாய்விடும். வேதாகமத்திலே பார்க்கிறோம், சவுல் என்கிற ராஜாவே இஸ்ரவேலின் மேல அவர் ராஜாவாக முதலாவது அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன். இந்த மனிதன் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், எனக்காக நீ காத்திரு அப்படின்னு. இவர் காத்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் தாமதமாகி விடுகிறது. சாமுவேல் தீர்க்கதரிசி வருவதற்கு தாமதமாகி விடுகிறது. உடனடியாக இவரே எல்லா காரியங்களையும் அங்க செய்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியானால் அவன் அந்த தாமதிக்கிற நேரத்துல, அவர் சாமுவேல் குறித்த நேரத்துல வரலன்னா உடனே தானே அந்த இடத்துல செயல்பட தொடங்கும் போது அவர் மேல வைத்திருந்த திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாய் மாறுகிறதை பார்க்கிறோம். ஆகவேதான் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. ஆண்டவருடைய நேரம் வரை காத்திருக்கிறவர்கள். இயேசுவை நாம் பார்க்கிறோம். கானா ஒரு கல்யாண வீட்டிலே ரசம் குறைந்து போனது என்று சொன்ன உடனே தாயார் வந்து சொல்லுகிறார்கள், ரசம், திராட்சை ரசம் இங்கு குறைவுபட்டு விட்டது. அப்பொழுது இயேசு சொன்னார், என் வேளை இன்னும் வரவில்லை, என் வேளை இன்னும் வரவில்லை. ஆண்டவருடைய வேலைக்காக காத்திருந்தார் நம்முடைய பரமனேசுவும் கூட.
முதலாவது அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலால் சற்று நேரம் காத்திருக்க முடியாமல் போய்விட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரங்களிலே நாம் காத்திருப்பது என்பது ஒரு தோற்று போனதை போல உணர்கிறோம். இல்லை, காத்திருப்பது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள் என்று. அவர்கள் தோற்று போகாமல் இருப்பதற்கு காரணம், தேவ சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது ஒரு புது பலன் கிடைக்கிறது. தேவனே பலனாய் மாறிவிடுகிறார். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் தாமதம்? ஏன் எனக்கு மாத்திரம்? தாவீதினுடைய வாழ்க்கையில ராஜாவாக 16 வயதில் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அவர் அந்த சிங்காசனத்தின் மேல் சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக அமரும் பொழுது அவருடைய வயது 30. இதற்கு இடையில் ராஜரீகம் பண்ணி கொண்டிருக்கிற சவுல், இந்த சவுல் பல முறை தாவீதின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தனக்கு சாதகமாய் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய நேரம் வரை அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் காத்திருந்த தாவீதை பார்க்கிறோம். ஆண்டவர் சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ஏற்ற நாளிலே ராஜாவாக கொண்டு வந்து உட்கார வைத்தார். அதை விட மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், சவுலை விட்டு கிருபை எடுபட்டு போனது. தாவீது அருளின கிருபையோ நிச்சயமான கிருபை. சவுலை விட்டு என் கிருபையை எடுத்து போட்டது போல தாவீதை விட்டு என்னுடைய கிருபையை எடுத்து போடுவதில்லை. தாவீதுக்கு ஒரு விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படியாக, அது என்றென்றைக்கும் இருக்கும்படியாக ஒரு விளக்கை கர்த்தர் ஏற்றி வைத்தார். சவுலுக்கு அப்படி அல்ல. ஆகவே சில நேரங்களில் நம்முடைய காரியங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். தேவனுடைய திட்டங்களிலே தாமதங்கள் ஏற்படலாம். யோசேப்புக்கு 17 வயதுல காண்பிக்கப்பட்ட தரிசனங்கள், ஆனால் அது நிறைவேற கிட்டத்தட்ட 30 வயதாகிவிட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் சில நேரங்களிலே தாமதமாகும் பொழுது சோர்ந்து விடுகிறோம், ஏன் இன்னும் நடக்கவில்லை என்று. ஆனால் குறித்த காலத்திற்கு இந்த தரிசனங்கள் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
அது நிச்சயம் நிறைவேறும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு காத்திருப்போமானால் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் சொல்லுகிறதை நிச்சயம் செய்கிற தெய்வமாயிருக்கிறார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் நிச்சயமாகவே செய்வார். ஒன்று மாத்திரம் செய்வோம், கர்த்தருக்கு காத்திருப்போம். ஆகவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது தன் ஆத்துமாவோடு பேசுகிறார். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? என் ஆத்துமாவே, நீ ஏன் உனக்குள் தயங்குகிறாய்? கர்த்தருக்கு காத்திரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையின்படி, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. ஆண்டவருக்காக நீங்கள் காத்திருப்பீர்களானால், தேவனுடைய நேரத்திற்காக, தேவனுடைய திட்டத்திற்காக, தேவனுடைய சித்தத்திற்காக நீங்கள் காத்திருப்பீர்களானால் நீங்கள் நிச்சயமாக வெட்கப்பட்டு போவதில்லை. வருடங்கள் கழிந்து போகலாம், நாட்கள் கழிந்து போகலாம், மாதங்கள் கழிந்து போகலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவது மேன்மைப்படுத்துவதே. அவர் வாக்குரைத்ததை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் எப்படிப்பட்ட இடங்களிலும் கர்த்தர் மேன்மைப்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை விட்டு கொடுத்து காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் வெட்கப்பட்டு போகாதபடி